வணக்கம் நேர்களே. மட்டக்களப்பில் மீண்டும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான நோக்கில் மங்களராமயவின் விகாராதிபதியான அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் செயற்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கடந்த சில நாட்களில் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் பெரும் பூதாகரமாக வெடித்துள்ள நிலையில் இப்பொழுது மட்டக்களப்பு சுமணரத்ன தேரருடைய இந்த செயற்பாடுகள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட பன்குடாவெளி பகுதியில் உள்ள தொல்பொருள் இடத்திற்கு சென்று அங்கு நேரலை ஒன்றை செய்ததுடன் அங்கு புத்தர் சிலையை பிரதிஷ்டை செய்து விகாரை ஒன்றை அமைக்குமாறு கோரிக்கையும் விடுத்துள்ளார். பன்குடாவெளி பிரதேசமானது 100% இந்துக்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் வாழும் பகுதியாகும். அங்கு பௌத்தர்களே இல்லாத இடத்தில் புத்த விகாரையை வைப்பது எவ்விதத்தில் நியாயம் என அங்கிருக்கும் மக்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் 1000 வருடங்களுக்கு முற்பட்ட தொல்பொருள் சின்னம் ஒன்று தொல்பொருள் ஆராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டது. அது எந்த மதத்திற்குரிய சின்னம் என்று இன்று வரை வெளியாகவில்லை. ஆனால் சுமணரத்ன தேரர் அந்த தொல்பொருளில் கண்டுபிடிக்கப்பட்ட சின்னம் தங்களுடைய பௌத்தர்களுக்குரிய சின்னம் என தெரிவித்து அங்கு பணியாற்றிய தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மீதும் தாக்குதலை ஏற்படுத்தினார் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு. இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களிடம் அந்த இடம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த இடத்தில் மக்கள் விவசாயம் செய்து தங்களுடைய அன்றாட வேலைகளை செய்து வந்துள்ள நிலையில் இப்பொழுது மீண்டும் கடந்த 19ஆம் தேதி அந்த இடத்திற்கு சென்று சுமணரத்ன தேரர் மீண்டும் பிரச்சினைகளை ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. அங்கு புத்தர் சிலை வைத்து மீண்டும் விகாரையை ஏற்படுத்துவதற்கு சிங்கள மக்கள் ஆகிய அனைவரும் அணி திரண்டு வர வேண்டும் என தன்னுடைய நேரலையில் குறிப்பிட்டிருந்தார். இந்த பிரச்சனை எதிர்காலத்தில் இன ரீதியாக பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என மக்கள் அனைவரும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் பதிவிடுங்கள்.